நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். மகா பெரியவா தனது பக்தர்கள்கிட்ட எவ்வளவு கனிவா அனுசரணையா நடந்துக்குவார் அப்படின்னு நிறைய எபிசோட்ல நம்ம பார்த்தோம். மகா பெரியவாக்கு நகைச்சுவை உணர்வு மிக அதிகம். அவர் நிறைய விஷயங்களை நகைச்சுவை உணர்வோடையும் தத்துவார்த்த விஷயங்களை ஈஸியா மக்கள்கிட்ட பகிர்ந்துக்குவார். அதே சமயம் தன்னுடைய பக்தர்கள் அன்பு ஸ்வரூபமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் கட்டாயப்படுத்துவார். அது மாதிரியான விஷயங்களை கண்டுபிடிச்சு அவங்கள ஒரு நல்ல மனிதனா திருத்துறதுக்கும் மகா பெரியவா என்னைக்கும் தயங்கினதே கிடையாது. அது மாதிரியான சுவையான இரண்டு சம்பவங்களை பத்தி தான் இந்த எபிசோட்ல நாம பார்க்க போறோம். மகா பெரியவா ஒரு முறை Kanchi Mutt த்துல அன்பர்கள் கூட தரிசனம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சாவகாசமா விளையாட்டா பேசிக்கிட்டு இருந்தார். அப்போ பெரியவா ஆண்கள் பக்கம் திரும்பி, உங்களுக்கு யாராவது சமையல் பண்ண தெரியுமா அப்படின்னு கேட்டார். ஒரு நாலஞ்சு பேர் கையை தூக்கி எனக்கு தெரியும் பெரியவா, எனக்கு தெரியும் பெரியவா அப்படின்னு கையை தூக்குனாங்க. அவங்கள பார்த்து குழம்பு எப்படி வைப்பீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அவங்களுடைய ரெசிபி ஸ்டைல சொன்னாங்க. ஒருத்தர் கடுகு உளுந்தம் பருப்பெல்லாம் போட்டு தாளிச்சு அதுக்கப்புறம் பருப்பை ஊற வச்சு அப்படின்னு ஆரம்பிச்சார். இன்னொருத்தர் புளி கரைசலை எடுத்துக்கிட்டு அதை தனியா எடுத்து வச்சுட்டு பருப்பை வேக வச்சு இறக்கி அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ரெசிபியை ஸ்டைல சொன்னாங்க. பெரியவா எல்லாத்தையும் ரசிச்சு கேட்டார். கேட்டுட்டு அப்படியே ஒரு தத்துவார்த்த ஒரு விஷயத்த சொன்னார். உங்களுக்கெல்லாம் எவ்வளவு பெரிய மனசு பார், உங்க யாருக்குமே தான் அப்படிங்கிற அகங்காரம் இல்லவே இல்லை. தானே தான் அப்படிங்கிற விஷயத்த உள்ளுக்குள்ள உங்க மனசுக்குள்ள இருந்தே எடுத்துட்டீங்க அப்படின்னு ஒரு தத்துவார்த்த விஷயத்த சொன்னார். அங்கிருந்தவங்க அத்தனை பேருக்குமே ஆச்சரியம். இந்த குழம்பு வைக்கிற விஷயத்துல பெரியவா இப்படி ஒரு தத்துவத்தை சொல்றாரேன்னு புரியாம பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பெரியவா சொன்னார், நீங்க எல்லாம் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் சொன்னீங்க, அதுல தான் அதாவது காய்கறியே எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்லலை, தானே விட்டுட்டீங்க, மற்ற குழம்பு வைக்கிறத தான் சொன்னீங்க அப்படிங்கிறத சொன்னார். தான் அப்படிங்கிற அகங்காரம் நம்ம கிட்ட இருந்து போயிருச்சு அப்படின்னா நாம குழம்பிக்காத ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை நிலையை அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை மகாபெரியவா அன்னைக்கு எல்லோர்கிட்டையும் பகிர்ந்துகிட்டார். அப்பவும் அவர் அவ்வளவு அடக்கமா என்ன சொன்னார்னா, இந்த தான் அப்படிங்கிற அகங்காரத்தை நீங்க விட்டுட்டீங்க, நான் விடுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். மகாபெரியவானுடைய அந்த வார்த்தைகள் எவ்வளவு ஆத்மார்த்தமானது, எவ்வளவு உயர்வானது அப்படிங்கிறத நம்ம யோசிக்கிறோம். நமக்கு அந்த மாதிரியான ஒரு உணர்வு வரணுங்கிறதுக்காக பெரியவா எவ்வளவு இறங்கி நம்மகிட்ட பேசினார். மகாபெரியவா மேல மிகுந்த bakthi கொண்ட ஒரு பணக்கார அன்பர் இருந்தார். அவர் பெரியவாளை பார்க்க வரும்போதெல்லாம் நிறைய பழங்களை பார்த்து பார்த்து வாங்கிட்டு வருவார். அதாவது இப்போ மாதுளம் பழம் வாங்குறோம் அப்படின்னா அந்த மாதுளம் பழம் வந்து சுவையா இருக்கணும், நல்ல கனிகளா இருக்கணும். அதே மாதிரி ஆப்பிள் வாங்குறோம் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். திராட்சை வாங்குறோம் அப்படின்னா அது உயர்ந்த வகை திராட்சையா இருக்கணும் அப்படின்னு பார்த்து பார்த்து பெரியவாளுக்கு வாங்கிட்டு வருவார். வாங்கிட்டு வந்து நிறைய மூங்கில் கூடைகள்ல அதை நிரப்பி பெரியவா முன்னாடி சமர்ப்பிப்பார். இப்படி அவர் மாதம் மாதம் வரும்போதெல்லாம் இப்படி பெரியவாக்கு பார்த்து பார்த்து பண்ணுவார். அதை ஒரு பெருமையாவே அவர் நினைச்சுக்குவார். இதுதான் இங்க தான் அப்படிங்கிற அகங்காரம் ஏதாவது ஒரு வடிவுல நமக்குள்ள இருக்கும். அது இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் பெரியவானுடைய எண்ணம். ஆனா இந்த அன்பருக்கு பெரியவாக்கு நாம வந்து இவ்வளவு உயர்ந்த வகையான பழங்களை நாம சமர்ப்பிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு அகங்காரம் அவருக்குள்ள இருந்தது. இதை என்ன பண்ணுவார் அப்படின்னா, அங்க இருக்கிற அணுக்க தொண்டர்கள்ட்ட எல்லாம் சொல்லுவார், இந்த பழம் இங்க போய் வாங்கிட்டு வந்தேன், இந்த பழத்தை அந்த கடைக்கு போய் வாங்கிட்டு வந்தேன், இந்த பழத்தை நான் சொல்லி வச்சு ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு எவ்வளோ சிரத்தை எடுத்துக்கிட்டாரோ அதை பெருமையா சொல்லுவார். அவங்களும் அதை கேட்டுக்குவாங்க. ஒரு முறை இவர் இந்த மாதிரி பழங்களை எல்லாம் கொண்டு வந்து பெரியவாக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு, பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு, நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்புற சமயத்துல இவர் ஒரு விஷயம் அணுக்க தொண்டர்கள்ட்ட ஷேர் பண்ணிக்கிட்டார். என்ன அப்படின்னா, நான் இவ்வளவு பார்த்து பார்த்து பெரியவாக்கு பழங்களை எடுத்துட்டு வரேன், ஆனா பெரியவா அதை ஸ்வீகாரம் பண்றாரோ இல்லையோ, பெரியவா சாப்பிடுறாரோ இல்லையோ, இங்க மடத்துல இருக்கிற பெருச்சாளிகள் தான் இதெல்லாம் சாப்பிடுது அப்படின்னு ஒரு குறைப்பட்டுக்கிட்டார். இத அணுக்க தொண்டர்கள்ட்ட இரண்டு மூணு பேர்கிட்ட இவர் ஆதங்கமாவே சொல்லிட்டார். அடுத்த முறை இவர் நிறைய பழங்களை எடுத்துட்டு வந்தார். பெரியவா முன்னாடி வச்சார். பெரியவா முன்னாடி வச்ச உடனே பெரியவா ஆசீர்வாதம் பண்ணல, பிரசாதம் கொடுக்கல.
இவர் நமஸ்காரம் பண்ணி எழுந்த உடனே பெரியவா கேட்டார், இந்த பழங்கள்லாம் நீ எப்படி எடுத்துட்டு வர அப்படின்னு கேட்டார். இதை நான் இங்கே போய் வாங்கிட்டு வரேன் பெரியவா, அங்கிருந்து ஆர்டர் பண்றேன் பெரியவா, அவங்க எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க பெரியவா, இது தோட்டத்துல விளைஞ்சது பெரியவா அப்படின்னு அவர் இதுவரைக்கும் எல்லா அனுப்பத்தொண்டர்கள்ட்டையும் பெருமையா என்ன சொன்னாரோ அதை பெரியவா கேட்கிறப்ப இது ஒரு சந்தர்ப்பமா நினைச்சு பெரியவா கிட்டையும் அந்த பெருமை பாட ஆரம்பிச்சுட்டார். அவர் சொல்லி முடிக்கிற வரைக்கும் பெரியவா அப்படியே பொறுமையா கேட்டார். ஆனாலும் உனக்கு இவ்வளவு சிரத்தை எடுத்து எனக்காக நீ எடுத்துட்டு வர இந்த பழங்களை நான் முழுமையா சாப்பிட்றது இல்லை அப்படிங்கிறது உன்னுடைய குறை இல்லையா அப்படின்னு உடனே இவருக்கு கொஞ்சம் மனசுக்குள்ள ஒரு பயம் வந்தது. நான் நினைச்சது பெரியவா சொல்றாளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் வந்தது. அதற்கப்புறம் பெரியவா சொன்னார், உன்னோட ஆதங்கம் என்ன அப்படின்னா, இத நான் சாப்பிடாம இங்க மடத்துல இருக்கிற பெருச்சாளிகள்லாம் சாப்பிடுதுன்னு நீ குறைபட்டுக்கிட்ட இல்லையா, இத நான் சாப்பிட்டேன் அப்படின்னா இந்த மடத்துல இருக்கிற பெரிய பெருச்சாளியே நான் தான், அந்த பெருச்சாளி சாப்பிட்டாலும் உனக்கு குறைதானே அது, இது எப்படி ஒரு ஆத்மார்த்தமான சமர்ப்பணமா இருக்கும் அப்படின்னு பெரியவா அவர் மேல் இருந்த கோபத்தை நாசுக்கா அவருக்கு புரியிற வகையில சொன்னார். அவருக்கு அப்படியே உடம்பெல்லாம் வேர்த்து போய் அப்படியே மறுபடியும் கீழே உட்கார்ந்து அப்படியே நமஸ்காரம் பண்ணி கண்கள்ல கண்ணீர் வர, என்னை மன்னிச்சிருங்கோ பெரியவா, அப்படி நினைச்சது தவறுதான் பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிட்டார். அதற்கப்புறம் பெரியவா அணுக்கத்தொண்டர் ரெண்டு பேரை கூப்பிட்டு இந்த பழங்களை எல்லாம் பக்கத்துல இருக்கிற ஜன்னல் வழியா வீசி எரிஞ்சிருங்க அப்படின்னு சொல்றார். இதை கேட்டோன்னா அந்த பணக்கார அன்பருக்கு அப்படியே பதறி போச்சு. பெரியவாக்கு இவ்வளோ ஆசையை எடுத்துட்டு வந்தோம், தான் நினைச்சது தான் அப்படிங்கிற கர்வம் இருந்தது, தான் இவ்வளோ அழகா எடுத்துட்டு வரோம் அப்படிங்கிற அந்த கர்வம் பெரியவா உணர்த்திட்டார். இப்ப அந்த பழங்களை எல்லாம் வீசி எறிய சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டார். இப்போ அந்த பழங்களை ஜன்னல் வழியா இந்த அணுக்கத்தொண்டர்கள்லாம் வீசுறாங்க. இவர் அது எங்க வீசுறாரு அப்படின்னு பாக்குறதுக்காக இந்த பணக்கார அன்பர் அந்த ஜன்னல் பக்கம் போய் நிற்கிறார். அந்த சைடு யார் இருக்காங்க அப்படின்னா நரிக்குறவ வம்சத்தை சேர்ந்த நிறைய நரிக்குறவர்கள் அங்க இருக்காங்க. அவங்க அந்த பழங்களை எல்லாம் எடுத்து அவங்க எடுத்து வச்சுக்கிறாங்க. இப்ப இந்த பணக்கார அன்பர் ஜன்னல் வழியா பாக்குறதுனால இவர் தான் அவங்களுக்காக இந்த பழங்களை எல்லாம் போடுறாருன்னு நீங்க நல்லா இருக்கணும் சாமின்னு சொல்லிட்டு அவங்க வாழ்த்துறாங்க இந்த பணக்கார அன்பர். அதற்கப்புறமா பெரியவா கிட்ட வந்து பெரியவா கிட்ட மனப்பூர்வமா மன்னிப்பு கேட்டு, பெரியவா எனக்கு இதுல இருந்து ஒரு விஷயம் புரிகிறது, நாம எது கொடுக்கறதா இருந்தாலும் எந்த கர்வமும் இல்லாம ஆத்மார்த்தமா அதை கொடுக்கணும். நாம கொடுக்கறதுனாலதான் இவங்களுக்கு இது நடக்குது அப்படின்னு நாம நினைச்சோம்னா நம்ம கொடுக்கிற அந்த தர்மத்துக்கான புண்ணியம் நம்மளை வந்து சேராது அப்படிங்கிறத எனக்கு தெளிவா புரிய வச்சுட்டீங்க பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா கிட்ட அவர் மன்னிப்பு கேட்டார். பெரியவா இன்னொன்னு சொன்னார். என்ன அப்படின்னா, நீ இந்த பழங்களை எல்லாம் எனக்காக தான் இவ்வளவு சிரமப்பட்டு எடுத்துட்டு வர அப்படிங்கிறது எனக்கு புரிகிறது. இதை என்கிட்ட கொடுத்துட்ட அப்படின்னா இது எனக்கான பொருள் இல்லையா, உங்ககிட்ட இருந்து என்கிட்ட வந்துருது. இப்ப நான் இதை யாருக்கு கொடுத்தாலும் அதை பத்தி நீ கவலைப்படக்கூடாது இல்ல, அதை நீ ஆதங்கமா எடுத்துக்கிட்டு எல்லோர்கிட்டையும் புறப்பட்டுக்கிட்ட. என்ன சார்ந்து இருக்கிற இத்தனை அணுக்க தொண்டர்களுக்கு இதுதானே உணவு, அது அவங்களுக்கு கொடுக்காம இத்தனை பழங்களும் நான் ஒருவனே சாப்பிடுறது எந்த விதத்துல நியாயமாகும் அப்படின்னு பெரியவா அவ்வளவு கனிவா அவர்கிட்ட பேசினார். அதற்கப்புறம் அந்த பணக்கார அன்பருக்கு தான் அப்படிங்கிற அந்த கர்வமே வாழ்க்கையில ஜென்மத்திலையும் இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. Mahaperiyava இது மாதிரி தன்னுடைய பக்தர்களினுடைய மனநிலையை புரிஞ்சு அவங்களுக்கு ஏற்படுற நிறைய விஷயங்களை, அவங்கள திருத்துறதுக்கான விஷயங்களை அவர்கள்கிட்ட அவ்வளவு அழகா புரியிற மாதிரி விதத்துல அவங்களுக்கு அனுசரணையா சொல்லி புரிய வைப்பார். மகாபெரியவானுடைய இது மாதிரியான அற்புதமான அனுபவ சம்பவங்களை நாம தொகுத்து கருணை கடல் அப்படிங்கிற வீடியோ தொடரா ஆறு மொழிகள்ல எடுத்துட்டு வரோம். இந்த தயாரிப்புக்கான பொருட்செலவு பிரம்மாண்டமாய் தேவைப்படும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இதுல மகாபெரியவா இந்த உலகத்துல வாழ்ந்து அருள்பாலித்த நாட்களான முப்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு நாட்களை மையமா வச்சு அவ்வளவு அத்தியந்த பக்தர்களை ஒருங்கிணைச்சு தான் இந்த காவியத்தை நாங்க உருவாக்க திட்டமிட்டு நிறைய அன்பர்கள் பெரியவானுடைய அனுக்கிரகத்தினால இந்த குரூப்ல இணைஞ்சிருக்காங்க. நீங்களும் மகா பெரியவானுடைய அனுக்கிரகத்துல இந்த பக்தி எண்ணில் ஒருவரா இணைஞ்சு மகாபெரியவானுடைய அனுக்கிரகத்தை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போற மகத்தான பணியில உங்களுடைய ஆதரவையும் காண்பிப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட மகாபெரியவா பாதங்களில் பிரார்த்திக்கிறோம். மகாபெரியவானுடைய இந்த ஆன்மீக சிந்தனைகளை தொடர்ந்து நீங்க அனுபவிக்கணும் அப்படின்னா பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.